மனிதருக்கும் விலங்குகளுக்கும் இடையிலான வலுவான பிணைப்பை காட்டும் பல வீடியோக்கள் இணையத்தில் கொட்டி கிடக்கின்றன. அவற்றை பார்க்கும்போது கண்களும் மனமும் குளிரும். அத்தகைய வீடியோக்களில் பெரும்பாலானவை மனிதர்கள் நாய்கள் மற்றும் பூனைகளுடன் அரவணைப்பதை உள்ளடக்கியதாக மட்டுமே இருக்கும். ஆனால் ஒரு மாடு மனிதனுடன் அரவணைப்பதை அரிதாகவே பார்க்க முடியும். அத்தகைய ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் காய்கறி வியாபாரி ஒருவரை பசு ஒன்று நெருங்கி வருவதை பார்க்க முடிகிறது. முதல் பார்வையில் பசு காய்கறிகளை உண்பதற்காக நெருங்குவது போல தோன்றும். ஆனால் மாறாக அந்த பசு காய்கறி வியாபாரியின் உடலில் தனது தலையை உராசுகிறது. அந்த உராய்வு வியாபாரியின் அன்பை எதிர்பார்த்து ஆகும். காய்கறி வியாபாரியும் பதிலுக்கு பசுவின் தலையை தடவி கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்துகிறார். பின்னர் அந்த வியாபாரி பசுவுக்கு சில காய்கறிகளை சாப்பிட தருகிறார். பசு அதனை மகிழ்ச்சியுடன் சாப்பிடுகிறது. காய்கறி வியாபாரி அவராகவே சிறிது காய்கறிகளை தரும் வரை அந்த பசு அதுவாக எடுத்துக்கொள்ளாது என்பது இங்கு குறிப்பிட வேண்டிய ஆச்சரியமான உண்மை.